ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கொங்கணர் சித்தர் வாழ்ந்த தவம் செஞ்ச குகைக்கு தான் போயிட்டுருக்கோம். சேலம் மாவட்டம் சங்ககிரிக்கு அருகில் இருக்கக்கூடிய velammavalasu அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் வந்து இந்த குகை அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம பகலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இப்போ வந்து நம்ம பௌர்ணமி அன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த மரத்துக்கு நடுவில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நிலா தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சந்திரன் சொல்லிட்டு வந்திருக்கோம். பூஜை முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாங்க. அன்னதானத்துக்கு தயார் பண்ணிகிட்ருக்காங்களாம்மா. இருந்தாலும் ஓகே, போய் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே பரவாயில்ல. நைட்லேயும் எடுத்து போடுவோம். ஏப்பா இந்த இடமே மாறுன மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு நான் ஆறு மாதம் முன்னாடி வந்த மாதிரி தெரியல, இப்போ தெரியுதா?
எனக்கு ரெகுலராக வரலாம், நான் வரேன், ஒன்றும் தெரியல.
இல்லை சரி, மழை வந்தாலும் அரிச்சிருச்சு, அதனால தான் அப்படி தெரியுது. கீழே பார்த்து ஒயர் இருக்குது. இல்லையே, சொல்லிட்டு தான் போனார் ஒருத்தர்.
சரி, பால் நான் வாங்க தேடிங்க.
ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். இந்த கட்டம் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பாதம் இருக்குது. பட் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூலாயுதம் மாதிரியும் வடித்து வச்சுருக்காங்க. பட் நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் நான் பாதத்தை மட்டும் தான் பார்த்தேன். இந்த டைம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தான் அந்த பா அந்த சூலாயுதத்தையே நான் பார்த்தேன்.
போது கொஞ்சம் முன்னாடி பூஜைக்கு முன்னாடியே வந்து எல்லா பூஜையிலையும் நிறைவாக கலந்துக்கிட்டு இங்கிருந்து வீட்டுக்கு போகக்கூடாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வீட்டுக்கு போகாத
இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். பட் ஆக்சுவலாக கொங்கணா சித்தர்னாவே பார்த்தீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லோட சித்தர் தான். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் டைம் கிடச்சா வந்து பாருங்கள். பகல்லையும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். நைட் டைமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முழுவதும் பார்த்தீங்கன்னா இங்கே தங்கியிருப்பாங்க. அன்னதானமும் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு உண்டான உதவி நம்ம செய்யலாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இங்கே ஒரு நாகசர்ப்பம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அடி நீளமுள்ள நாகசர்ப்பத்தை பாறையிலேயே செதுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எந்த காலத்தில் இந்த மாதிரி அதை பாறையிலேயே வடிவமைச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல.
சீ சீ பிடிச்சி அதை வலை
ரொம்ப எப்படியும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இருக்கும். அதற்கு சர்ப்பத்துக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அதாவது காலபைரவருக்காக பாலும் ஊற்றிட்டு இருக்காங்க.
அந்த கா நம்ம ஊற்றுற பால் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவரும் குடிக்கிறாங்க. பட் இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த பால் ஊற்றும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு அதில் ச குங்குமம் சிகப்பெல்லாம் கொட்டுறவங்க அந்த குழியில் கொட்டாதீங்க. ஏன்னா அந்த காலபைரவர் குடிக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த குங்குமம் எல்லாம் கெமிக்கல் நிறையா இருக்கும்.
இந்த குகைக்கு வந்து சித்திரையை நான் பௌர்ணமி எப்பவும் பௌர்ணமி சித்திரை
தயவு செஞ்சு அதில் ஊற்ற அந்த குழியில் வந்து அந்த குங்குமத்தையெல்லாம் போடாதீங்க. பாரு, இந்த குழியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சர்ப்பத்தோட இது.
தலைநாகம்.
அதோட உடம்பு பகுதியை வந்து சுருட்டி வச்சுருக்க மாதிரி இருக்குது. பட் அது வந்து ஒரு குழியாக நம்மளுக்கு தெரியுது. ஐந்து தலை நாகம். முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக குங்குமம் மஞ்சள்லாம் போடுறவங்க எல்லாமே மேலே போட்டுங்க. அந்த குழியில் மட்டும் தயவு செஞ்சு கொட்ட வேணாம். மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே வர பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னால் முடிஞ்சது நீங்கள் கொண்டு வர பால் பாக்கெட்டும் சரி, மற்ற கவரும் சரி, நீங்கள் தனியாக ஒரு கேரி பேக் கொண்டு வருவீங்க, ஒரு பொருள் போட்டு கொடுப்பாங்க, அதே கவர்லேயே நீங்கள் போட்டு கொண்டு போயிருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடியோ கொண்டு போய் நம்மளோட ஏரியாவில் இருக்க குப்பை தொட்டியில் போட்டுக்கலாம். பட் இங்கே வே போட வேண்டாம், ஏன்னா இங்கே வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இன்னொன்று இங்கே குப்பை தொட்டி வச்சுருக்காங்க, பட் அதில் கொண்டு போய் போட்டாலும் குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம சாப்பிட்றது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற எல்லாமே கீழே தட்டி விட்டுருது. அப்புறம் அதில் இருக்க பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இந்த காடு அந்த ஃபுல்லாகவே வந்து பரவிடுதுன்னு வச்சுங்களேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் ஆயுதம்லாம் கொண்டு வர தவிர்த்துருங்க. அப்படி கொண்டு வந்தாலும் தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம வீட்டில் கொண்டு போய் நம்ம இருக்க குப்பை தொட்டியில் போட்டு நம்ம வெளியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். மேலே போனால்
நான் தான் வீடை கட்டி எவ்வளோ செலவு
கனகு
நான் ரெகுலராக வரேன். லைட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
பகலில் வந்திருக்கோம். நைட் டைமில் பௌர்ணமி அன்னைக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். கனகெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு மாதம் வந்துருக்கு. ஆறு ஏழு மாதம்
கேட்டுக்குள்ளே
இங்க
பூஜைக்கு லேட்டு ஆறரை மணிக்கு தான் நடக்கும்.
சீக்கிரம் பண்ணிட்டாங்களா? முடிஞ்சு வந்துட்டு இருக்காங்களா?
இந்த டைம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
சீக்கிரம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறியா?
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
சரி பரவாயில்ல. மணி என்ன? ஏய் ஏழுப்பா, ஏழு அஞ்சு.
இந்த டைம் தான் பண்ணுவாங்க.
நல்லா மழை பெஞ்சிருக்கு தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் அரிச்சிருச்செல்லாம் சில்னஸாக இருக்குது. பாறைகள்லாம் பாரு, இன்னும் சில்னஸாக இருக்குது.
ம் செருப்பு இங்க இருந்து தொட்டாந்தாராங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போனவர் ஒன்று சொல்லிட்டு போனார், செருப்பு இங்கே வரைக்கும் தொட்டு வந்துடுறாங்க அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் செப்பல்லாம் கீழே விட்டு வந்துருங்க.
இங்கே வச்சு பத்தி எடுத்து
மேலே போகலாமா?
மேலையா? மேலே எல்லாம் வேணாம்ப்பா, இது மட்டும் சுற்றிட்டு வரலாமா?
நான் போகலாமா கணக்கு? நாங்கள் போகிறோம்டா.
இருட்டா இருக்கு.
பாட்டு ஆர்ச்சி இருக்குது, போகலாமா? என்ன சொல்கிறேன்?
போகலாமே, நான் ரெடி.
எடுத்துட்டியா?
உனக்கு டைம் ஆகும் தான் சரி, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன் நான்.
போலாமா?
சரி குரங்கடா டேய்,
வேணாம் வேணாம் வேணாம்.
அதான் அங்க இருக்குது, நீ ஏன்டா பயப்படுத்துற?
இதுதான் மேலே போகிற வழி. ஆனால் மேலே இப்போ போக முடியாது, ரொம்ப இருட்டாயிருச்சு. நேற்றெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்குப்பா.
மேல போயிட்டு வராங்க பாருடா.
வர்றாங்களா? வரட்டு வரட்டு வரட்டு.
போறவங்க போவாங்க, வழிதான் ஏற மாதிரி போட்டுக்கல, போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரு அவரு என்ன சொல்றாரு?
ஆ அங்கேயே இல்லடா டேய், இங்கே இல்லடா, இங்கே இல்லடா.
இதான் மேலே போகிற வழி. அங்கே பார் நிலா பார், பௌர்ணமி வெளிச்சத்தில். வேறு நிலா பார் பௌர்ணமி வெளிச்சத்தில். ஓம் நம சிவாய. ஓம் கொங்கண சித்தரை போற்றி நமோ நமக.
வாங்க முன்னாடி போங்க.
இது ஆக்சுவலாக இரண்டாவது முறை வரேன். கணக்கெல்லாம் அஞ்சாறு முறை வந்துட்டான். பாபு ஒரு நாலஞ்சு டைம் வந்து இச்சாவே இருக்குமா?
அது
இல்லை ஆறாவது மாதம் தான் கணக்கு.
எது?
ஏழாவது மாதம் கணக்கு, ஏழாவது மாதம் நினைக்கிறேன் இப்போ வர்றது.
நான் வர்றது ஆறாவது மாதம்.
நான் இப்ப போடுறதுதான் ஆறாவது.
ஆமாம்.
அதுக்கு முன்னே வந்து ரெண்டு பௌர்ணமிக்கு
இல்லை இல்லை தொடர்ந்து ஆறாவது.
ம், அன்னைக்கு மட்டும்தான்.
இந்த அன்னைக்கு மட்டும்தான் இங்க வைப்பாங்க.
பரவாயில்ல.
அதனால வந்தீங்கன்னா இங்க லைட்டே எரியாது.
ஆமாம், நான் போன மாதம் தான் லைட் இருட்டு தானே போனேன்,
ஆமா எரியல.
எதுக்கு பௌர்ணமி அன்னைக்கு லைட் எரியலையா?
இருட்டு தானே போனேன். இல்லைடா,
பூஜை முடிஞ்சது.
ஓ, பௌர்ணமி ஃபஸ்ட்டே பண்ணிட்டனால.
முதல்ல தைப்பூசம் பண்ணிட்டாங்க, தைப்பூசத்துலேயே பண்ணிட்டாங்க. ஆமாம், அதனால
இது சித்தர். சரி, மேலே இருப்பாங்கன்ற சத்தம் கேட்குது.
மேலே இருக்காங்க.
ஓம் நம சிவாய.
ஏப்பா டார்ச் லைட் கொடுப்பா,
ஓம் நம சிவாய.
இருட்டா இருக்கு, லைட் எரியல. ஏய் எப்பா ம் ம் போ போ.
ஓம் நம டார்ச் டார்ச் போ போ போ.
ஒரு ஒரு நேரம் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. இதுல நான் கிராஸ் பண்ணி போறதுக்குள்ளார சடங்கு கையை பிடிச்சிட்டே போறேன்.
கீழே இங்கே டார்ச்.
ம்
ஏன் பாபு அவ்வளோ பயம்? குரங்கு தான்.
அவங்க தான் கால் வைக்கிறதுக்கு வலிப்பாங்க.
பார்த்து பார்த்து
அவன் இந்த தொலாவி தொலாவி வைப்பான்.
நம்ம கிட்ட இறங்கி போயிடுவோம்.
ம் என்னால் அப்படி முடியாதுப்பா.
பழகணும்டா. நாங்க எப்படி வரோமோ அப்படி. ஓ இப்படி நடக்கிறாங்களா, இப்படி நடந்து ஈஸியா நடக்கலாமா?
எனக்குமே கால் கொஞ்சம் ஃப்ரீயாக காலையிலிருந்து ஒரு வாரமாக அவஸ்தைப்பட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பௌர்ணமியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ நினைக்கிறேன். ஏகனுக்கு இது வரைக்கும் கொங்கண சித்தர் குகை வந்து பகலில் தான் எடுத்திருப்பாங்க வீடியோ.
ஆமா.
நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து பௌர்ணமி அன்றைக்கி வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அதுவும் நாங்கள் வரத்துக்குள்ளே பூஜை முடிஞ்சது.
மேல போனோம்னா அந்த சிவன் உள்ள அப்படியே விளக்கு எரியறது அவ்வளோ அருமையா இருக்கும்.
சிவன் நல்லா தான் இருக்கும். பட்டு அவர் அருள் நம்மளுக்கு இன்னும் இந்த டைம் கிடைக்கல நினைக்கிறேன்.
இன்னைக்கு மழை வரும்னு நேரமாக பிடிச்சிட்டாங்க போச்சு.
நெக்ஸ்ட் டைம் அருள் கிடைச்சா பார்த்துக்குவோம். ஆமாம் ஆமாம், அதான் சொன்னார்ல, பார்த்து வாங்க.
ஏய் விளக்கு காமிடா.
தட்சிணாமூர்த்தி இந்த சைடுல போட்டு இவ்வளோ பெருசா இருக்கு.
ம் கொங்கண சித்தர் தவம் செஞ்ச குகையிலேருந்து நம்ம அப்படியே அந்த கிரிவலம் மாதிரி அவர் தவம் செஞ்ச குகையை அப்படி சுற்றி வலம் வந்தாச்சு. வலம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வலம் வர வழியிலே இந்த செக்கு மாதிரி ஒரு அமைப்பு அங்கே இருக்கும்.
அப்படியே எடுத்துட்டு வரோம்.
கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் கொங்கண சித்தர்னு சொல்லி இந்த பேச ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அடுத்தடுத்து உங்கள் நண்பர்களை சார்ந்த உங்களை சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொங்கண சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற வார்த்தை, இந்த சித்தர் கொங்கண சித்தருங்கிற பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பீங்க. இது உண்மைனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே இருக்குது இந்த மலையில், சூரிய மலை. பட் இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்குது, இது மட்டும்தான் இல்லை. பட் என்னோடய அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய மலையில் பல இடங்கள் இருக்குது. பட் அதை நாங்கள் அப்படியே தேடி கண்டுபிடிச்சிட்ருக்கோம். அடுத்தடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் நிறைய இருக்குது, அவ்வளோ இடம் இருக்குது. பட் அது கண்டிப்பாக என்னடா இப்படி சொல்கிறேன் நினைக்க வேணாம், நிறைய இடம் இருக்குது. நீங்கள் வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ இந்த சூரிய மலையிலேயே நிறைய இடம் இடம் இருக்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறோம் அடுத்தடுத்த வீடியோவில்.
திருப்பூர் பார்த்தீங்கன்னா காங்கேயம் ஊதியூரில் இருக்க கொங்கண சித்தர் வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. பட் அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ரெண்டுமே பார்க்கலாம். அவர் இங்கேயும் கொங்கண சித்தர் தவம் செஞ்சுருக்காரு, அங்கேயும் தவம் செஞ்சுருக்காரு. அங்கே பல நூற்றாண்டு காலம் தவம் செஞ்சுருக்காரு. அதோட வீடியோ என்னோட சேனலில் இருக்குது, நீங்கள் ரெண்டையுமே பார்த்துக்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் முடிச்சாச்சு. பௌர்ணமிக்கு ஃபஸ்ட் டைம் நைட்டில் வந்திருக்கோம். இப்போ அப்படியே நம்ம கீழே போகிறோம். கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்துட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் மேலே வந்துடலாம். அதுக்கப்புறம் குகை இருக்குது. பட் அங்கே நைட் டைம்னால போகலை. ஆல்ரெடி என்னோடய சேனல்லையே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது பகலில் வந்து எடுத்திருப்போம். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா போகலாமா? ஆ கண்டிப்பாக டூ பிளேட்ஸ் போட்டிருக்காங்க. பாபு வர மாட்டேங்கிறான். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வரும்பொழுது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்கள், தண்ணீர்லேருந்து வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் வரும் வழியிலே ஏதாவது கடைகள் இருந்தால் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா எதுவுமே கிடைக்காது. பட் தண்ணீர் பைப்பு இருக்குது, பட் அதுக்கு பூட்டு போட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி தண்ணி வேஸ்ட் பண்ணிடும் அப்படின்ட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நிறையவே கொண்டு வந்துடுங்க. அங்கே பாதம். இந்த சூரியமலையின் பயணம் வந்து மறுபடியும் தொடரும். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. இந்த மலைக்கு பக்கத்தில் இருக்க மலைகளில் இன்னும் ஏகப்பட்ட இடம் எல்லாமே இருக்குது. பட் அடுத்தடுத்து என்னோடய சேனல் நீங்கள் அதை பார்க்கலாம்.
ஏய் சூப்பரா இருக்குடா. சான்ஸ் இல்லை. ஆனா இந்த நம்ம
பௌர்ணமியில் பாரு எப்படி இருக்கு பாரு சூரியமலை.
கொண்டா எடுக்கிறேன். ஐயோ.